அனைவருக்கும் வணக்கம். இலக்கணத்தை பற்றி நாம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். இன்று நாம பார்க்க போறது என்ன அப்படின்னா சொல்லிலக்கணம். சொல்லிலக்கணம் என்பது இலக்கணத்தினுடைய வகையிலே இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடியது இன்றைய சொல்லிலக்கணம். சொல் என்பது ஒரு குழந்தையிலிருந்து மனிதன் தன்னுடைய அர்த்தங்களை உச்சரிக்கின்ற ஒரு முறை. இதை பார்த்தீங்கன்னா தொல்காப்பியரே சொல்லியிருக்காரு, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. ஆகவே மனிதனுடைய வாயிலிருந்து பிறக்கக்கூடிய சொற்கள் அனைத்தும் ஏதோ ஒரு வகையான பொருளுக்குண்டான செயல்பாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது என்பதை நாம் உணர்கின்றோம். இத்தகைய வகையிலே சொல்லிலக்கணம் என்பது மிகவும் அற்புதமான ஒரு படைப்பாகும். எழுத்துக்களுடைய கூட்டுத்தொகையை நாம் சேர்ந்துதான் சொல் உருவாகும் என்று சொல்கின்றோம். அதே வேறு வகையில் சொல்ல வேண்டுமானால் மனிதனுடைய வாயிலிருந்து பிறக்கக்கூடிய சொற்கள் அனைத்தும் சொல் என்று சொல்லலாம். இத்தகைய வகையிலே சொல்லிலக்கணம் மிகவும் அற்புதமான ஒரு நிலைப்பாடு. இத்தகைய நிலைப்பாட்டில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள், பாமர மக்கள் அனைவரும் இந்த சொல்லிலக்கணத்தை பயன்படுத்தியே ஆக வேண்டும் என்பது இங்கு ஒரு நியதியாகும். எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்றால், தங்களுடைய வாயிலிருந்து பிறக்கக்கூடிய சொற்கள் அனைத்துமே சொல்லாக மாறுகின்றன. அப்படி மாறுகையில் எல்லா சொல்களுக்கும் எல்லா வகையான பொருள்களும் உண்டு என்கின்ற ஒரு நிலையே சொல்கிறார்கள். இப்போது குழந்தைகள் இருக்கிறார்கள், ஓரிரு வார்த்தைகள் பேசுகிறார்கள் என்றால் ஏதோ அறியாமல் பேசுகிறார்கள் என்று நாம் சொல்லலாம். அதே வயதானவர்கள், பெரியவர்கள் மற்றும் படிக்கக்கூடிய மாணாக்கர்கள் அனைவரும் தங்களுடைய தேவைகளுக்காக இந்த சொல்லை பயன்படுத்துகிறார்கள். மனிதனுடைய வாயிலிருந்து பிறக்கக்கூடிய சொற்கள் எவ்வாறு பிறக்கின்றன என்பதை முறையாகவும் சரியாகவும் உச்சரிக்கின்ற ஒரு நிலை சொல்லிலக்கணம் எடுத்துக் கொடுக்கிறது. அகரம் தொடங்கி நகரம் வரை உண்டான சொல் அனைத்துமே, எழுத்துக்கள் அனைத்துமே ஒரு வகையான சொல்லை கொண்டு முடிகின்றது. அத்தகைய வகையிலே சொல்லிலக்கணம் நமக்கு பல கோட்பாடுகளை சிறப்பாக தந்திருக்கின்றது. அப்பேற்பட்ட கோட்பாடுகள் ஒரு சில நல்ல இலக்கணங்களை நமக்கு தந்துவிட்டு செல்கின்றன. இப்போது உரையாசிரியர்கள் சொல்லும்போது, சேனாவரையர் சொல்லும்போது சொல் வேறுபாடு மாறுபாடு குறித்து அழகாக விளக்கியுள்ளார். இப்போது பார்த்தோமானால் மனிதனிடமிருந்து வரக்கூடிய, மனிதனுடைய வாயிலிருந்து பிறக்கக்கூடிய சொற்கள் அனைத்துமே ஒரு வகையான பொருளை நமக்கு உச்சரித்துக் கொண்டுதான் இருக்கின்றது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை விளக்கியிருக்கிறார். மேலும் அதிகமாக விளக்க வேண்டும் என்றால், ஒரு மனிதன் ஒரு தேவைக்காக தன்னுடைய வாயிலிருந்து ஒவ்வொரு சொற்களையும் பிறப்பிக்கிறான் என்பது இத்தகைய நோக்கமாகும். அவ்வாறு பிறப்பிக்கும் மொழியில் இந்த சொல்லிலக்கணம் என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். தமிழிலே இலக்கணங்களில் மிகவும் தலையாயது இந்த சொல்லிலக்கணம் என்பது நமக்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அத்தகைய சொல்லிலக்கணம் நமக்கு பயன்படுகிறது. பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சொல்லிலக்கண நிலையை கடைபிடித்து வருகிறார்கள் என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். அத்தகைய வகையிலே சொல்லிலக்கணம் நமக்கு பல்வேறு வகையான சிறப்புகளை தந்திருக்கிறது. ஒரு தனி மனித ஆற்றலையும் ஒரு கூட்டு சேர்ந்த மக்களுடைய ஆற்றலையும் ஒன்றாக சேர்த்து பிரதிபலிப்பது இத்தகைய சொல்லிலக்கணமாகும். இப்ப தனி ஒருவர் பேசினாலும் சரி, கூட்டாக பல பேர் சேர்ந்து தொடர் உரையாடலாக இருந்தாலும் சரி, இந்த சொல்லிலக்கணம் சொல்லை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள் என்பது இத்தகைய இன்றியமையாத ஒரு செய்தியாக விளங்குகிறது. இந்த சொல்லிலக்கணம் என்பது இலக்கண வகையிலே இரண்டாவதாக அமையப்பெற்று சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து வருகிறது. இன்றைய மொழி ஆராய்ச்சி துறை மற்றும் மொழி ஆராய்ச்சியாளர்கள் அனைவருமே சொல்லினுடைய உச்சத்தை கண்டு வியப்படையாதவர்கள் யாரும் இல்லை. அதே போல் தமிழ் மொழியிலே இல்லாத ஒரு சிறப்பு வேறு எந்த மொழிக்கும் இல்லை என்கின்ற ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்து வியப்படையக்கூடிய ஒன்றாகும். ஒரு மனிதனின் வாயிலிருந்து பிறக்கக்கூடிய சொற்கள் எத்தகைய வகையிலே முதன்மை பெறுகிறது, அந்த சொல்லுக்கு எந்த அளவுக்கு வளமை உண்டு என்கின்ற நிலையை இந்த சொல்லிலக்கணம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அத்தகைய வகையிலே ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் வரலாற்று ஆசிரியர்கள் உட்பட பல பேர் இந்த சொல்லிலக்கணத்தை பயன்படுத்தி அதனால் வரக்கூடிய பயன்களை மக்கள் உணர வேண்டும், எவ்வாறு சொற்கள் பிறக்கின்றன என்கின்ற ஒரு விதத்தையும் நமக்காக சிறப்பாக எடுத்து காட்டியிருப்பது மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. சொல் என்பது தானாக வருவது இல்லை, எழுத்துக்களுடைய கூட்டு தொகையிலேயே வருகின்றது என்கின்ற.